Thirukkural Athikaram14 ஒழுக்கமுடைமை. குறள் 1. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். குறள் 2. பரிந்தோம்பிக் காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பித் தேறினும் அஃதே துணை. குறள் 3. ஒழுக்க உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். குறள் 4. மறப்பினும் ஒத்துக் கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கங் குன்றக் கெடும். குறள் 5. அழுக்காறு உடையான்கண் ஆக்கம் போன்று இல்லை ஒழுக்க மிலான்கண் உயர்வு. குறள் 6. ஒழுக்கத்தின் ஒழுகார் உரவோர் இழுக்கத்தின் ஏதம் படுப்பாக் கரிந்து. குறள் 7. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப் பழி. குறள் 8. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். குறள் 9. ஒழுக்கமுடையவர்க்கு ஒல்லாவே தீய வழுக்கியும் வாயாற் சொலல். குறள் 10. உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். அதிகாரம் 23 ஈகை. குறள் 1. வறியார்க்கொன்று ஈவதே ஈகைமற் றெல்லாம் குறியெதிர்ப்பை நீரத் துடைத்து. குறள் 2. நல்லாரே எனினும் கொளல்தீது மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்று. குறள் 3. இலனென்னும் எவ்வ முறையாமை ஈதல் குலனுடையான் கண்ணே உள. குறள் 4. இன்னாது இரக்கப் படுதல் இறந்தவர் இன்முகங் காணும் அளவு. குறள் 5. ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். குறள் 6. அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள்வைப் புழி. குறள் 7. பாத்தூண் மரீஇ எவனைப் பசியென்னும் தீப்பிணி தீண்டல் அரிது. குறள் 8. ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொல் தாமுடைமை வைத்திலக்கும் வன்கண் அவர். குறள் 9. இரத்தலின் இன்னாது மன்ற நிரப்பிய தாமே தமியர் உணல். குறள் 10. சாதலின் இன்னாத தில்லை இனிததூஉம் ஈதல் இயையாக் கடை. நன்றி.